புதிய தலைமை செயலாளராக பொறுப்பேற்றுள்ள முருகானந்தம் கிண்டி ஆளுநர் மாளிகையில் தமிழக ஆளுநர் RN ரவியை மரியாதை நிமித்தமாக சந்தித்தார். பொதுத்துறை செயலர் ரீட்டா ஹரிஷ் தாக்கரும் அவருடன் இருந்தார். சிறப்பாக பணியாற்ற தலைமை செயலர் முருகானந்தத்திற்கு ஆளுநர் RN Ravi வாழ்த்து தெரிவித்துள்ளார். அமைச்சரவை மாற்றம் குறித்து நேற்று காலையில் பரவிய தகவல் முதலமைச்சர் பேட்டிக்கு பின் மறைந்தது. மாலையில் ஆளுநருடனான இந்த சந்திப்பு மீண்டும் அந்த தகவலுக்கு புத்துயிர் அளித்துள்ளது என்றும், இந்த சந்திப்பின் போது புதிய அமைச்சர்கள் துறைகள் மாற்றம் தொடர்பான பட்டியல் தமிழக ஆளுநரிடம் தலைமை செயலர் வழங்கி இருக்கலாம் என்றும் கூறப்படுகிறது. அதன்படி இன்று அமைச்சரவையில் மாற்றம் இருக்கலாம் என்றும் கோட்டை வட்டாரத்தில் பேசப்படுகிறது. தமிழக பள்ளிக் கல்வித்துறை சார்பில் மன்ற செயல்பாடுகள், நூல் வாசிப்பு, நுண்கலைகள், விளையாட்டு, அறிவியல் போன்ற பிரிவுகளில் சிறந்து விளங்கும் மாணவர்களை மற்ற மாநிலங்கள் மற்றும் வெளிநாடுகளுக்கு சுற்றுலா அழைத்துச் செல்லும் திட்டம் செயல்படுத்தப்படுகிறது. அதன்படி இந்த ஆண்டுக்கான போட்டிகளில் வெற்றி பெற்றோரில் 20 மாணவர்கள், தேசிய நல்லாசிரியர் விருது பெற்ற ஆசிரியர் மற்றும் ஒரு அலுவலர் என 22 பேர் ஹாங்காங்கிற்கு கல்வி சுற்றுலா அனுப்பப்பட்டுள்ளனர். தமிழகம் முழுவதும் சாலைகளில் சுற்றித் திரியும் மனநலம் பாதித்தவர்களை காப்பகத்தில் சேர்க்க எடுத்த நடவடிக்கை குறித்த விவரங்களை அறிக்கையாக தாக்கல் செய்யும்படி தமிழக அரசுக்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. காலி மது பாட்டில்களை திரும்பப் பெறும் ஒப்பந்தத்தை மதுபான தயாரிப்பு நிறுவனங்களிடமே வழங்கலாமா என்பது குறித்து பரிசீலனை செய்யப்படுகிறது என்று அமைச்சர் முத்துசாமி தெரிவித்துள்ளார். விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் திருமாவளவனுக்கு அச்சுறுத்தல் இருப்பதால் அவருக்கான பாதுகாப்பை பலப்படுத்த அரசு தரப்பில் முடிவெடுக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. அரசியல் கட்சி தலைவர்கள் பெரும்பாலானோர் எதிர்த்தரப்பினரை கடுமையாக விமர்சித்து பேசும் போக்கு சமீப காலமாக அதிகரித்து வருகிறது. இதனால் அவர்களுக்கு அரசியல் ரீதியில் எதிர்ப்பும் வலுத்து வருகிறது என்றும், அனைத்து அரசியல் கட்சிகளின் முக்கிய தலைவர்களையும் பின்தொடர்ந்து அவர்கள் குறித்த தகவல்களை உளவுத்துறையினர் சேகரித்து வருவதாகவும், அவர்கள் அரசுக்கு அனுப்பும் அறிக்கை அடிப்படையில் அதிக அச்சுறுத்தல் இருக்கும் அரசியல் கட்சி தலைவர்களை தமிழக போலீசார் உஷார்படுத்துவதோடு அவர்களுக்கான பாதுகாப்பையும் பலப்படுத்துவர். அவர்களுக்கு அச்சுறுத்தல் நீங்கிவிட்டதா என்பது குறித்தும் தகவல்கள் சேகரிக்கப்பட்டு தேவையில்லாத பட்சத்தில் போலீஸ் பாதுகாப்பு திரும்ப பெறப்படுவது வழக்கம். அந்த வகையில்தான் முன்னாள் ஆளுநர் தமிழிசை, மறைந்த விஜயகாந்த் உள்ளிட்டோருக்கான போலீஸ் பாதுகாப்பு விலக்கிக் கொள்ளப்பட்டதாகவும், இதற்கிடையில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் திருமாவளவனுக்கு பாதுகாப்பை பலப்படுத்த வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டிருக்கிறது. திருமாவளவனின் சமீபத்திய பேச்சுக்கள் எதிர்த்தரப்பினரை கோபமூட்டி இருப்பதால் அவருக்கு அச்சுறுத்தல் அதிகமாகி இருக்கும் தகவல் உளவுத்துறை போலீசாருக்கு கிடைத்திருக்கிறது. இது தொடர்பாக மேலிடத்திலிருந்து உத்தரவு வந்ததும் திருமாவளவனுக்கு தற்போது வழங்கப்படும் போலீஸ் பாதுகாப்பு அதிகரிக்கப்படும் என்று காவல்துறை அதிகாரி ஒருவர் கூறியுள்ளார்.
திருச்சியில் தனியார் பேருந்து டயர் வெடித்து திடீரென தீப்பிடித்து எரிந்ததில் நல்வாய்ப்பாக பேருந்தில் இருந்த 27 பேரும் உயிர் தப்பினர். திருச்சியில் இருந்து சென்னை நோக்கி வந்து கொண்டிருந்த தனியார் பேருந்து நேற்று இரவு திருச்சி மன்னார்புரம் மேம்பாலத்தை கடந்த போது டயர் வெடித்து திடீரென தீப்பற்றி எரிந்தது. இதையடுத்து பயணிகள் அனைவரும் உடனடியாக பாதுகாப்பாக கீழே இறக்கிவிடப்பட்டனர். அடுத்த சில நிமிடங்களில் பேருந்து முழுவதும் எரிந்து நாசமானது. பேருந்து தீப்பிடித்த சில வினாடியில் பயணிகள் அனைவரும் இறக்கப்பட்டதால் நல்வாய்ப்பாக 27 பேரும் உயிர் தப்பினர். பின்னர் மாற்று பேருந்து வரவழைக்கப்பட்டு பயணிகள் அனைவரும் சென்னைக்கு அனுப்பி வைக்கப்பட்டனர். பள்ளிகளில் தவறுகள் நிகழ்ந்தால் அதனை நிர்வாகத்தினர் மூடி மறைக்கக்கூடாது என பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி வலியுறுத்தியுள்ளார். முறையான அனுமதியின்றியும் விதிகளை மீறியும் கட்டப்பட்ட கட்டடங்களை முறைப்படுத்தும் வழக்கில் அரசாணையை நடைமுறைப்படுத்திய விபரத்தை தமிழக அரசு அறிக்கையாக தாக்கல் செய்ய வேண்டும் என்று உயர்நீதிமன்ற மதுரை கிளை உத்தரவிட்டுள்ளது. பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழ்நாடு ஊரக வளர்ச்சித்துறை அலுவலர்கள் தற்செயல் விடுப்பு போராட்டத்தில் நேற்று ஈடுபட்டனர். இதனால் பெரும்பாலான ஊராட்சி ஒன்றிய அலுவலகங்கள் அலுவலர்களின்றி வெறிச்சோடி காணப்பட்டன. மதுரை ஒத்தக்கடை யானைமலை பகுதியில் கல்குவாரிக்காக தோண்டப்பட்ட பள்ளங்களை சுற்றி வேலி அமைக்க கோரிய மனுவுக்கு மதுரை மாவட்ட ஆட்சியர் பதிலளிக்க உயர்நீதிமன்ற மதுரை கிளை உத்தரவிட்டுள்ளது. இந்திய பங்கு பரிவர்த்தனை வாரியத்தின் தலைவர் மதாபி புச் தனது பதவியை ராஜினாமா செய்ய கோரியும், அதானி விவகாரத்தை விசாரிக்க நாடாளுமன்ற கூட்டுக்குழுவை அமைக்க கோரியும் காங்கிரசின் டெல்லி பிரிவு தலைவர்கள் மற்றும் தொண்டர்கள் டெல்லியில் ஆர்ப்பாட்டம் நடத்தினர். கர்நாடகத்தில் சுரங்க உரிமம் வழங்கியதில் விதிமுறைகளை மீறி செயல்பட்டது தொடர்பாக மத்திய தொழில்துறை அமைச்சர் HD Kumaraswamy மீது வழக்கு தொடுக்க அனுமதி அளிக்க ஆளுநர் தாவர்சந்த் கெலாட்டுக்கு பரிந்துரைத்து கர்நாடக அமைச்சரவை தீர்மானம் நிறைவேற்றியுள்ளது. அல் கொய்தா பயங்கரவாத அமைப்பின் பாணியில் மேற்கொள்ளப்பட்ட நடவடிக்கையை டெல்லி காவல்துறையினர் முறியடித்து 3 மாநிலங்களில் இருந்து 14 பேரை கைது செய்துள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். உளவுத்துறை அளித்த தகவலின் பேரில் மாநில காவல்துறையினருடன் இணைந்து ஜார்க்கண்ட், ராஜஸ்தான் மற்றும் உத்தரப்பிரதேசம் ஆகிய மாநிலங்களில் செயல்பட்டு வந்த 14 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். மருத்துவ பணியாளர்களின் பாதுகாப்பை உறுதிப்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை ஒரு வாரத்திற்கு உள்ளாக நிறைவு செய்ய வேண்டும் என்று மத்திய மாநில அரசுகளுக்கு உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது.